கன்னியாகுமரி மாவட்டம் பார்வதிபுரம் பகுதியில் உள்ள ராட்சச லாரி சாலையோரம் இருந்த பழுதடைந்த வீட்டில் modi கவிழ்ந்து விபத்தில் உள்ளானதில் இடுபாடுகளில் சிக்கிய ஓட்டுநரை போலீசார் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அரியலூர் மாவட்டத்தில் இருந்து கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்திற்கு சிமெண்ட் கலவை ஏற்றி கொண்டு சென்ற கண்டெய்னர் லாரி பார்வதிபுரத்தில் என்ற இடத்தில் வளைவில் திரும்பிய போது சாலையோரம் இருந்த பாழடைந்த வீட்டின் மீது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் வீடு முற்றிலும் இடிந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஓட்டுநர் சரவணன் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் 2 மணி நேரம் போராடி ஓட்டுநர் சரவணனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.